Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நான் சந்திக்க இருப்பவர் வழக்கறிஞர் Elangovan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தவுடனேயே அந்த evm குறித்தான அந்த சர்ச்சை ஆரம்பமாகிவிட்டது. நூற்றி நாற்பது தொகுதிகளில் அந்த வாக்கு எண்ணிக்கைக்கும் எண்ணப்பட்ட வாக்குகளுக்கும் அந்த evm மிஷினில் உள்ள வாக்குகளுக்கும் அந்த வேறுபாடு சமூக வலைதளங்கள் முழுவதுமே பரவி கிடக்கிறத நம்ம பார்க்குறோம். குறிப்பாக அந்த the wire ஆங்கில பத்திரிகை எந்த தொகுதியில் எவ்வளோ வாக்கு வித்தியாசம் உட்பட பல விஷயங்களை வெளியிட்டிருக்கிற நம்ம பார்க்குறோம். அதில் சில வெற்றிக்கு தேவையான வித்தியாசங்கள் வந்து மிகவும் குறைவாக இருக்கிற நம்ம பார்க்குறோம். சில இடங்களில் நாற்பத்தெட்டு ஓட்டு வித்தியாசத்திலேயே வெற்றி பெற்றிருக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். தேர்தல் முடிந்த பிறகு இந்த evm குறித்தான சர்ச்சை மீண்டும் வெடித்திருக்கு இல்லையா, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
electronic voting machine அப்படிங்கிறது மனிதரால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு இயந்திரம். மனிதனுடைய ஒவ்வொரு அறிவியல் தொழில்நுட்ப கண்டுபிடிப்பிலும் கோளாறு வரும் என்பதை மனிதன் அறிந்தே இருக்கிறான். அப்படி இல்லைன்னு கண்டுபிடித்த யாருமே சொல்ல முடியாது. அப்போ மின்னணு வாக்கு இயந்திரத்தில் பழுதாகலாம், தவறு நடக்கலாம் என்பதை யாரும் இல்லை என்று சொல்ல முடியாது. இப்போ மின்னணு வாக்கு எந்திரத்தை தவறாக பயன்படுத்தி குறைந்த வாக்குகள் பெற்றோரை அதிக வாக்குகள் பெற்று வெல்ல வைக்கிறார்களா என்கிற சந்தேகத்தையே இன்னமும் தேர்தல் ஆணையம் மக்களிடம் தெளிவுபடுத்தி அவ்வாறு நடக்க வாய்ப்பில்லை என்று அறுதியிட்டு சொல்லவில்லை. அந்த சந்தேகம் நீடித்து கொண்டுதான் இருக்கிறது. ஒன்று, தேர்தலுக்கு முன்பாகவே எதிர்க்கட்சிகள் ஒரு கேள்வி கேட்டன. இன்று வாக்குப்பதிவு நடந்தது, எந்தெந்த தொகுதிகளில் எவ்வளவு வாக்குகள் பதிவாயின என்கிற புள்ளி விவரத்தை தேர்தல் ஆணையம் ஏன் வெளியிடவில்லை, இது சரியல்ல என்கிற கோரிக்கையை எதிர்க்கட்சிகள் எழுப்பின. திரு மல்லிகார்ஜுன கார்கே அவர்களுக்கு நீங்கள் எலெக்ஷன் கமிஷனையே சந்தேகப்படுறீங்களா நோட்டீஸ் கூட அனுப்பினாங்க. இப்போ என்னன்னா, இதுதான் புதுமையா இருக்கிறது. எப்பொழுதும் தேர்தல் நடந்தால் உங்களுக்கு பூத் ஏஜென்ட்ஸ் போறவங்க எல்லாருக்குமே எவ்வளவு வாக்குகள் இந்த பகுதியில் இருக்கு, இந்த வாக்குச்சாவடியில் இருக்கு, ஆண்கள் எத்தனை, பெண்கள் எத்தனை, எவ்வளவு வாக்குகள் பதிவாகின, எவ்வளவு வாக்குகள் பதிவாகவில்லை என்கிற விவரத்தை சொல்லிதான் அன்றைய தேர்தல் முடித்து வைக்கப்படும். இது காகிதத்தில் வாக்களிக்கிற காரணங்களிலேயே நடந்தது. வாக்குச்சீட்டில் வாக்களித்த காலங்களிலேயே இது நடந்துள்ளது. அனுபவம் உள்ள அனைவருக்குமே தெரியும். இப்பொழுதுதான் புதுமையாக மின்னணு வாக்கு எந்திரம் என்று சொல்லக்கூடிய தட்டினால் தகவல் சொல்லக்கூடிய மின்னணு வாக்கு எந்திரம் வந்த பிறகு தேர்தல் ஆணையம் இன்று எத்தனை வாக்குகள் பதிவாகின என்பதை சொல்ல தயங்குவதும், சொல்ல மறுப்பதும், கேட்டால் நீங்கள் தேர்தல் ஆணையத்தை சந்தேகப்படுகிறீர்கள் என்று மிரட்டுவதும் நடந்த ஒன்று. இது மிக மிக ஆபத்தான ஒன்று நம்ம சொன்னோம். இப்ப என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்ப என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா, தேர்தல் ஆணையம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே இதை ஒரு பொது நல வழக்காக கொண்டு சென்றார்கள் உச்ச நீதிமன்றத்திற்கு. அப்ப என்ன சொன்னாங்க தேர்தல் கமிஷன் பார்த்தீங்கன்னா, தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரப்பூர்வமற்ற தகவல்களை வைத்துக்கொண்டு இவங்க வழக்கு போடுறாங்கன்னு சொன்னாங்க. ஆனா இந்த முறை தேர்தல் ஆணையம் எதிர்க்கட்சிகளின் அழுத்தத்திற்கு ஒரு காலகட்டத்திற்கு பிறகு பணிந்து புள்ளி விவரங்களை வெளியிட்டார்கள். தேர்தல் ஆணையம் வெளியிட்ட இத்தனை வாக்குகள் பதிவாகின என்கிற எண்ணிக்கையை தாண்டி அதிகமான வாக்குகள் எண்ணப்பட்டதாக தேர்தல் முடிவுகள் வெளிவருகின்றன. இது எப்படி சாத்தியம்? அப்போ இது மாதிரி ஒரு தவறு நடக்குது என்றால் அந்த ரிசல்ட் எப்படி சரியா இருக்கும்? இதான் நம்ம கேட்கிற கேள்வி.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இதே போன்ற வழக்கு உச்சநீதிமன்றம் போகுது. அந்த வழக்கு நிலுவையிலே இருக்குது, சரியாக விசாரிக்கப்படலை அப்படி தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த முறை அந்த நூற்றி நாற்பது தொகுதி அந்த வாக்கு எண்ணிக்கை வந்து வித்தியாசம் வந்து ஒரு பெரிய பூகம்பமாக வெடிச்சிருக்கு இல்லையா? இந்த முறை உச்சநீதிமன்றம் கடந்த காலத்தை போலவே நிலைப்பாடு எடுக்குமா, இல்லைன்னா ஒரு புதுமையான வழக்கு இந்த வழக்கை எடுத்து விசாரிக்க வாய்ப்பு இருக்கா?
இப்போ உச்ச நீதிமன்றம் இந்த முறை சென்ற வழக்கை விசாரிக்காதற்கான காரணம் என்னன்னா, இதே போன்ற காரணத்திற்கு ஏற்கனவே ஒரு வழக்கு பதியப்பட்டு நிலுவையில் இருக்கிறது என்கிற காரணத்தை காட்டிதான் இந்த முறை வந்த வழக்கை தள்ளுபடி செய்தாங்க. அப்போ ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய முக்கியமான மக்கள், இப்போ இந்த இடத்துலதான் உச்ச நீதிமன்றத்திற்கு நம்ம ஒண்ணு சுட்டி காட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு ஜாமீன் கொடுக்கும் பொழுது ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தல் வருகிறது, இது பொது தேர்தல், இது மக்களின் விருப்பத்தை மக் ஒரு ஜனநாயகத்தை தெரிவிப்பது, இதில் அவர் பிரச்சாரம் செய்ய போறார், இதுல வந்து அவர் அனுமதிப்பது, இடைக்கால ஜாமீன் தருவது தவறில்லைன்னு சொன்னாங்க. அதே நியாயம்தான் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் வாக்குப்பதிவு வாக்கு எண்ணிக்கை குளறுபடிகளை ஒட்டி வந்த வழக்கிற்கும் உச்சநீதிமன்றம் கவனமாக எடுத்துக்கொண்டு அந்த தீர்ப்பை வழங்கி இருக்க வேண்டும். இவ்வாறான வழக்குகளில் காலம் தள்ளுவது, இவ்வாறான வழக்குகளை கண்டுகொள்ளாமல் விடுவது என்பது உச்சநீதிமன்றத்தின் தகுதிக்கு அழகல்ல, கடமைக்கும் பொறுப்புக்கும் இலக்கணம் அல்ல. அந்த தவறை ஐந்தாண்டுகளாக சரி செய்யாமல் அடுத்தும் அதே தவறு நடக்க வரும் பொழுது எங்களிடம் ஏற்கனவே ஒரு வழக்கு இருக்கு, நீங்க ஏன் திரும்ப திரும்ப அதையே கொண்டு வரீங்க என்று கேட்பது என்பது சரியாகாது.
இப்ப என்னன்னா, இதில் இது ஒரு குறிப்பிட்ட அரசியலுக்காக மட்டுமே இது சொல்லப்படுவது அல்ல. congress அல்லது indiaalliance தோற்றுவிட்டது, bjp ஆட்சி அமைத்து விட்டது என்பதற்காக சொல்லப்படும் காரணங்கள், நியாயங்கள் அல்ல. தேர்தல் ஆணையத்தின் செயல்பாடுகள் சரியில்லை என்பதை தெரிந்தும் கண்டுகொள்ளாமல் இந்த நாடு இருக்கிறது என்பதுதான். இதில் உச்சநீதிமன்றத்துக்கு மிகப்பெரிய கடமையும் பொறுப்பும் இருக்கிறது. நம்ம சொல்லக்கூடிய இந்த தொகுதியில கவனிச்சீங்கன்னா திருவள்ளூர் தொகுதியும் வருது. திருவள்ளூர் தொகுதியில பதிவான வாக்குகளை விட எண்ணப்பட்ட வாக்குகள் அதிகம் அப்படின்னு ஒரு புள்ளி விவரம் இந்த நூத்தி நாற்பது தொகுதிகள்ல ஒரு தொகுதியா வருது.
அது பதினாறாயிரம் ஓட்டு வித்தியாசம்.
அப்போ ஆமா, அப்ப நம்ம என்ன சொல்ல வர்றோம்னா, இது ஒரு அரசியல், இதுல சசிகாந்த் செந்தில் என்கிற congress வேட்பாளர் வென்றிருக்கிறார். எனவே நம்ம வந்து இது congress bjp அப்படிங்கிற அரசியல் காரணத்திற்காக இதை நாம் விவாதிக்கவில்லை.
இல்ல, இங்க இன்னொரு இன்னொரு கேள்வி எழுது இல்லையா?
தேர்தல்
அதாவது இப்போ இப்போ அந்த அரசியல் கட்சி நிர்வாகிகளிடம், பூத் ஏஜென்ட்களிடம் இந்த செவன்டி சி ஃபார்ம் இருக்கு. இந்த மாதிரி வாக்கு எண்ணிக்கை வித்தியாசப்படும் பொழுது அந்த வாக்கு எண்ணிக்கை நிறுத்த வேண்டும் இல்லையா? அவங்க ஏன் நிறுத்தலை அப்படின்னு ஒரு கேள்வி வருது. ஏன் தேர்தல் ஆணையமும் அதை நிறுத்தாம என்றாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வருது.
என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுல நடக்கிற பிராக்டிக்கலா பாத்தீங்கன்னா என்ன நடக்குது, பூத் ஏஜென்ட் ஒருத்தவங்க இருப்பாங்க. வாக்குச்சாவடியில் வாக்களிக்கும் பொழுது உங்க கட்சி சார்பா ஒருத்தர் இருப்பார். ஆனால் வாக்குகள் எண்ணப்படும் பொழுது வேறு வித கவுண்டிங் ஏஜென்ட்டை நீங்க கொண்டு போவீங்க. அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த கட்சியில் இது ஒரு, இப்ப இவங்க கிட்ட இந்த புள்ளி விவரமும் இருக்காது. இந்த புள்ளி விவரத்தை வைத்துக்கொண்டு இப்படி எடுத்துக்கோங்க, எனது பூத் நான் இருந்தேன், அது எண்ணப்படும் பொழுது எனக்கு தெரியும் நூத்தி பதினைந்து வாக்குகள் தான் பதிவாச்சு, ஒட்டுமொத்த வாக்குகள் இருநூறுன்னு வச்சுக்கோங்க. அந்த வாக்குச்சாவடியில நூத்தி பதினஞ்சு தான் பதிவாயினா எண்ணப்பட்ட வாக்குகள் நூத்தி பதினைந்து என்றால் ஒரு பக்கம் பிரச்சனை இல்லாம நம்ம வந்துடலாம். ஆனா இந்த கிராஸ் வெரிஃபிகேஷன் செய்கிற அளவு ஒவ்வொன்றையும் செய்தார்களா என்கிற கேள்வி இருக்கிறது. அரசியல் கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட விஷயங்களில் அரசியல் கட்சிகள் தங்களுடைய உறுப்பினர்களை பயிற்றுவிப்பது இல்லை. அதனால் வருகின்ற விளைவு. இப்போ வெறும் ரீகவுண்டிங், இப்போ உதாரணமா இப்படி எடுத்துக்கோங்க, தேமுதிக வேட்பாளர் விஜய பிரபாகரன் நாலாயிரத்தி சில்லற ஓட்டுல தோத்துடுறாரு. உடனே எனக்கு ரீகவுண்டிங் வேணும்னு கேட்கிறார், அவ்வளவுதான். ஆனால் எந்த காரணத்திற்காக எந்த இடங்களில் உங்களுக்கு பிரச்சனைகள் என்பதை நீங்கள் தொடர்ந்து வாக்கு எண்ணிக்கையின் போது கவனித்து வந்தீர்கள் என்றால் இந்த பிரச்சனை வராது. இப்போ ஒரு மறு வாக்கு எண்ணிக்கை கேட்கிறோம்னா நாலாயிரம் என்பதாலே கேட்க முடியாது. ஏன்னா நாற்பத்தி எட்டு வாக்குகளில் வென்றவரும் இருக்கிறார். அந்த இடத்துல மறுவாக்கு கேட்கல, ஆனா நாலாயிரத்து கேட்கிறோம். இப்படி வரக்கூடாதுன்னு நான் சொல்ல வரேன். அப்போ இதில் முதல் தவறு, வாக்கு பதிவு நடந்த அந்த நாள், வாக்குப்பதிவு முடிந்த அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் அல்லது மூன்று மணி நேரம் அல்லது ஐந்து மணி நேரம் அந்த பூத் ஏஜென்ட்ஸை வெளியே விடாமல் வாக்கு பதிவுகளின் எண்ணிக்கையை அறிவித்து விட்டுதான் தேர்தல் ஆணையம் அடுத்த பணியை செய்திருக்க வேண்டும்.
இந்த முறைதான் இந்த bjp ஆட்சிக்கு வந்த பிறகுதான் இவையெல்லாம் விவாதிக்கப்படுகின்றன. நல்லா கவனத்தில் எடுத்துக்கோங்க. இந்த தேர்தல் ஆணையம் சுதந்திரமான ஒரு அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் இயங்குகிற அமைப்பு. தேர்தல் ஆணையத்திற்கு என்ன மரியாதைன்னு பார்த்தீங்கன்னா, தேர்தல் நடக்கிற காலத்தில் அவங்க அரசாங்கத்தை முழுமையாக தங்கள் கண்ட்ரோல்ல எடுத்துக்கிறாங்க. அன்றைய தேதியில் உள்ள அரசாங்கம் ஒரு டம்மி அரசாங்கம். முழு அதிகாரம் அந்த அரசிற்கு கிடையாது. பிரதம மந்திரியாக இருந்தாலோ முதல்வராக இருந்தாலோ சரி, தேர்தல் நடக்கும் பொழுது. ஆனால் ஒட்டுமொத்த அதிகாரமும் தேர்தல் ஆணையத்திடம் வந்து விடுகிறது. போலீஸ் ஆகட்டும், ஐஏஎஸ், ஐபிஎஸ், நிர்வாகம் ஏதாகட்டும். அப்படிப்பட்ட மக்கள் நம்பிக்கையை பெற்ற சுதந்திரமான பொறுப்பும் கடமையும் கொண்ட ஓர் அமைப்பு, ஒரு தனிநபர் அந்த பதவிக்கு ஆசைப்பட்டு ஆளும் கட்சிக்கும் அதிகாரத்திற்கும் கட்டுப்பட்டு நடந்து கொள்ளுகிறார்கள் என்றால், இந்த நூத்தி நாற்பது கோடி மக்களின் உணர்வுகளை, நம்பிக்கையை அந்த தேர்தல் ஆணைய பொறுப்பாளர்கள் வீணடிக்கிறார்கள் என்றுதான் அர்த்தம். இது வந்து அவங்களுக்கு உரைக்கணும். ஒரு தனிநபருடைய விருப்பு வெறுப்புகளுக்காக அந்த பதவிக்கு செல்வது என்பது கூடாது. அப்படி பயந்து கொண்டு பணி செய்பவர்கள் அந்த மாதிரி பொறுப்பையும் கடமையையும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இப்போ தேர்தல் ஆணையம் இப்படி ஒரு அரசியல் கட்சிக்காக அல்லது பதவிக்காக, இப்போ சிபிஐ அதிகாரி அப்படி இருக்காரு, இடி அதிகாரி அப்படி இருக்காருன்னா தவறு என்றாலும் புரிந்து கொள்ள முடியும். ஏன்னா அது ஒரு ஒரு மேல் அதிகாரியின் கட்டுப்பாட்டு அமைப்பு, சுதந்திரமான அமைப்பு அல்ல. புலன் விசாரணை அமைப்புகள் சட்டப்படி சுதந்திரமாக இயங்கணும்னா கூட, ஆனால் அமைப்பு அதிகாரத்துக்கு கட்டுப்பட்டது. ஆனால் தேர்தல் ஆணையம் எந்த அதிகாரத்திற்கும் கட்டுப்பட்டது அல்ல. இந்திய அரசமைப்பு சட்டப்படி இயங்க வேண்டியது. இப்போ அதில் பொறுப்பேற்க ஆசைப்படும் ஒருவர் நேர்மையாகவும் சுயமாகவும் இயங்கணும், சட்டப்படி இயங்கணும். அதுதான் பொறுப்பும் கடமையும் வகிப்பவர்களுக்கு அழகு. என்னை கொன்னுடுவாங்க, இல்லை எனக்கு பிரச்சனை வந்துடும் என்று பயந்து கொள்ளக்கூடிய சிலர் அந்த பதவிக்கு வந்து வருவது ஆசைப்படுவது கூடாது. டி என் சேஷன் தேர்தல் ஆணையராக இருந்த பொழுது தமிழ்நாட்டில் அவர் ஹோட்டலில் தங்கி இருந்த போது அந்த ஹோட்டலில் தாக்கப்பட்டதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அரசியலில் எதுவும் நடக்கும். ஆனாலும் தனது சுயத்தை இழக்காமல் தேர்தல் ஆணையம் நடந்து கொள்ள வேண்டும். அப்படி நடந்து கொள்ளுகிறதா என்றால் இந்த முறை தேர்தல் ஆணையம் நடந்து கொள்ளவில்லை. அதை உச்சநீதிமன்றத்திற்கு எடுத்து சென்றாலும் உச்சநீதிமன்றம் அவசரம் கருதி, அவசியம் கருதி, அத்தியாவசியம் கருதி இதற்கான தீர்ப்பை வெளியிடாமல் இருப்பது என்பது மிகப்பெரிய சோகம்.
விரைவில் இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வழக்கை எடுத்து இந்த புள்ளி விவரங்களை அதில் இணைத்து கொண்டு உச்சநீதிமன்றம் தீர்ப்பளிக்க வேண்டும் என்பதுதான் மக்களுடைய கோரிக்கையாக இருக்கும்.
மத்தியில் பாஜக பெரும்பான்மை இல்லாத காரணத்தினால என்டிஏ தலைமையில் ஒரு கூட்டணி ஆட்சி நடைபெறுது. அதில் பலர் சொன்னாங்க, என்டிஏ கூட்டணி ஆட்சிங்கும்போது modi தன்னுடைய இயல்பை மாற்றிக்கொண்டே ஆக வேண்டும், பழைய மாதிரி அவர் வெளிநாடுலாம் போக முடியாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நாட்டில் இப்போ பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. அந்த குறிப்பாக அந்த கூட்டணி கட்சிகளுக்குள்ளேயே ஒரு குழப்பம் இருக்குது. இந்த சூழலில் பிரதமர் அவர்கள் வந்து இத்தாலி போயிருக்கிறாரு, ஜி செவன் மாநாட்டில் கலந்துக்கல அங்கே போயிருக்கிறாருன்னு சொல்லப்படுது. modi அவர்களுடைய அந்த வெளிநாட்டு பயணத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த வெளிநாட்டு பயணம் என்பது தேர்தலுக்கு முன்னாடியே நிச்சயிக்கப்பட்டது. அப்பொழுதே அவர் மக்களுக்கு ஒரு தகவலை சொல்ற மாதிரி தான் செய்து கொண்டார். நான் தான் வெளில போறேன், நான் தான் பிரதமர், நான் போக போறேன் என்பதை ஒரு தேர்தலுக்காக அவர் ஒரு அரசியல்வாதியாக செயல்பட்டதாக தான் நம்ம பார்க்க வேண்டியிருந்தது.
இப்போ ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத் கூட மணிப்பூர் பற்றி எரிகிறது, மணிப்பூரை குறித்து பாருங்க, நாட்டு நலனில் முக்கியமாக கவனம் செலுத்துங்க, இது போன்ற வார்த்தைகளை ஆர்எஸ்எஸ் தலைவரே சொல்கிறாரு. ஆனால் அந்த சூழலில் பிரதமர் அவர்கள் மணிப்பூர் போகாமல் இத்தாலி போயிருக்காரு இல்லையா, அது ஒரு கேள்வியை கேட்க.
இதுதான் இவங்க நடத்துகிற நாடகம்னு நான் சொல்றப்போ, ஆர்எஸ்எஸ் தலைவர் இதை சொல்றாரு. ஓராண்டுகளாக அவர் வாய்க்கு யார் கம் போட்டு ஓட்டுனது? ஒண்ணு. இப்ப ஆர்எஸ்எஸ் வந்து தேசபக்த இயக்கம், தேசத்திற்காக போராடக்கூட தயாருன்னு சொல்றாங்க இல்லையா? நாங்கள் தான் ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக்குன்னு சொல்றாங்கல்ல, இந்த தேசத்திற்காக சுயமாக சேவை செய்யக்கூடியவர்கள்னு. மணிப்பூரில் ஆர்எஸ்எஸ் எங்கே சென்றதுன்னு நான் கேள்வி கேட்கிறேன். ஓ இதெல்லாம் என்னன்னா ஒரு அதிகார போட்டி என்பது bjp யில இருக்கு, modi ஆட்சியில் இருக்கு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா கார்பரேட் வர்சஸ் ஆர்எஸ்எஸ். வாஜ்பாய் காலத்து ஆட்சி வேற, அந்த காலத்துல ஆர்எஸ்எஸ் வேற அஜெண்டா வச்சிருந்தாங்க, ஸ்வதேசி ஜாகரன் மஞ்ச் அப்படின்ட்டு. அதாவது இந்திய தேசிய பொருளையே வாங்குவோம், இந்திய பொருளாதாரத்தை அப்படிதான் நம்ம வளப்படுத்துவோம்னு. அந்த கருத்தியல் உலக கார்பரேட்டுகளுக்கு, குளோபலைசேஷன்ல இருக்கிற கார்பரேட்டுகளுக்கு பிடிக்கல. அதனால வாஜ்பாய் அரசு மீண்டும் ஆட்சிக்கு வர முடியாமல் போனது என்பதை உணர்ந்த R S S U P A one and two சக்சஸுக்கு பிறகு நாம் இனி கார்பரேட்டோடு கைகோர்த்து தான் இந்துத்துவ அஜெண்டாவை செயல்படுத்திக் கொள்ள முடியும்ன்ற முடிவுக்கு வந்தாங்க. ஸோ தேசபக்தி, ஸ்வதேசி என்பதெல்லாம் கிடப்புல போட்டுட்டு யார் வேண்டுமானாலும் இங்கு வந்து முதலீடு செய்யுங்கள், இந்த நாட்டில் உள்ள வளங்களை எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படிங்கிற அஜெண்டாவுக்கு, மேக் இன் இந்தியா அஜெண்டாவுக்கு போனாங்க. அதன் மூலமாக தங்களை வளப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். கடந்த பத்தாண்டுகளாக ஆர்எஸ்எஸ் உடைய வருமானம் அபரிமிதமானது.
சிஎஸ்ஆர் என்று சொல்லக்கூடிய கார்ப்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இரண்டு சதமான பணம் முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ் உடைய பல்வேறு விதமான இயக்கங்களுக்கு சென்று கொண்டிருக்கிறது. ஸோ கார்ப்பரேட்டால ஒரு புறம் அவர்கள் பலன் பெறுகிறார்கள், பலம் பெறுகிறார்கள். அதே போன்று modi தன்னை வளப்படுத்திக் கொள்ளுகிறார், பலப்படுத்திக் கொள்ளுகிறார் கார்ப்பரேட் மூலம், அதானி அம்பானி மூலமாக. அவருக்கு இந்துத்துவா வேண்டுமென்றால் தன்னைத்தானே ப்ரொமோட் பண்ணுகிறார். அவரே யோகியாரார், அவரே ராஜரிஷி, அவரே கும்பிடுறார். ஸோ ஆர்எஸ்எஸ் சப்போர்ட் ஹிந்துத்வாவை காப்பதற்கு modi க்கு அவசியம் இல்லை. modi கடவுளால் பிறப்பிக்கப்பட்டவர், modi உங்களை மாதிரி நம்மளை மாதிரி பிறக்கலைன்னு சொல்லி modi சொல்ல தொடங்கி விட்டார். ஸோ இந்த இடத்துல மோகன் பகவத் என்கிற உச்சபட்ச தலைவராக இருக்கிற ஆர்எஸ்எஸ்க்கு ஒரு இமேஜ் ப்ராப்ளம் வருது. நம்ம அஜெண்டாவை இந்த நபர் கையில் எடுக்கிறார், இவர் கார்பரேட் பலத்தின் மூலமாக தன்னை பலப்படுத்தி கொண்டிருக்கிறார், நம்மை அதிகமாக கண்டுகொள்வதில்லை அப்படிங்கிற ஒரு உணர்வு, அதற்காக சொல்லி பார்க்கிறார். இப்ப மணிப்பூரை பிரதமர் கவனிக்க வேண்டும் என்று சொன்ன ஆர்எஸ்எஸ் அவ்வாறு கவனிக்காமல் அவர் இத்தாலி போகிறார் என்றால் ஆர்எஸ்எஸ் என்ன செய்திருக்கணும்? அவ்வளோ படை வச்சிருக்கிறீங்க, ரோட்ல எல்லாம் ஷோ காட்டுறீங்க, ஊர்வலம் காட்டுறீங்க, ஒரே ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தியிருப்பீங்களா பிரதம மந்திரியை எதிர்த்து? ஒரே ஒரு ஆர்ப்பாட்டம், பிரதம மந்திரி உலகம் சுற்றுகிறார், நாட்டை கவனிக்க மாட்டேன் என்கிறார் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஆர்எஸ்எஸ் அத்தனை சங் பரிவார்னு ஆயிரக்கணக்கான இயக்கங்களை வைத்திருக்கிறார்கள் பல்வேறு இடங்களில். அறிவுசார் இயக்கம், அறிவில்லா சார் இயக்கம், இன்னும் என்னமோ சொல்லுவாங்க. ஸோ இந்து முன்னணி, இந்து பின்னணி என்று பல விதங்கள்ல சொல்றவங்க எந்த ஒரு இயக்கமாவது பிரதம மந்திரியின் இந்த செயல் கண்டிக்கத்தக்கது, எனவே ஆர்ப்பாட்டம் செய்கிறோம், மணிப்பூர் பற்றி எரிகிறது. So senior counsel Supreme Court Bar Association தலைவர் கபில் சிபல் சொன்ன மாதிரி மணிப்பூர் பற்றி எரிகிறது, பிரதமர் அதற்கு கவனம் செலுத்த வேண்டும் என்று அவர் ட்வீட் போட்டால் ஆயிரக்கணக்கான பக்தர்கள், modi பக்தர்கள், ஆர்எஸ்எஸ் பக்தர்கள் அவரை அசிங்க அசிங்கமாக எழுதினாங்க. அவர் என்ன கேட்கிறார், இப்ப மோகன் பகவத்தும் அதையே சொல்றாரு, இப்ப என்ன சொல்லுவீங்க அப்படின்னு கேட்கிறார். ஸோ அப்போ உண்மை வந்து ரொம்ப நாள் தூங்காது. ஆனா ஆர்எஸ்எஸ் மணிப்பூரை பற்றி எடுக்கக்கூடிய இந்த கருத்தியலானது டு சைஸ் modi, அவங்களுக்கு modi யினால் ஒரு உறுத்தல் வந்திருக்கிறது, modi யை ஓவர்டேக் பண்ண முடியல ஆர்எஸ்எஸ் ஆல் என்பதுதான் இந்த தேர்தல் முடிவு காட்டியிருக்கிறது. ஸோ கார்பரேட்டுடைய பலம் பெருகி இருக்கிறது.
ஏன்னா கார்பரேட்டால் ஆர்எஸ்எஸ் பலன் பெறுகிறது, பொருளாதாரத்தில் பலம் பெறுகிறது. காசு வாங்கினல நீ சும்மா இரு, நாங்க பார்த்துக்கிறோம் அப்படின்னு கார்பரேட் modi யை வைத்து தங்கள் அரசியலை நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். வெல்வதற்காக அவர்கள் இந்துத்துவ அஜெண்டாவை modi யை வைத்து ப்ரொபகேட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் நம்ம கடந்த பத்து வருஷமா பார்த்தது. மக்களிடம் பிளவுகளை ஏற்ப ஒண்ணு மட்டும் நல்லா கவனம் பண்ணிக்கோங்க, லாபம் என்பது போரின் மூலமாக மக்களை பிளவுபடுத்துவது மூலமாக என்றால் அதை செய்வார்கள் கார்பரேட்டுகள். ஆனால் மக்களை அமைதிப்படுத்தினால்தான் வியாபாரம் செழிக்கும் என்றால் அமைதிக்காக குரல் கொடுப்பாங்க. இப்போதைக்கு ஹிந்துத்துவ அஜெண்டா என்பது கார்பரேட்டுக்கு பலன் அளிக்கிறது, அது தொடரும் என்பதுதான் ஆர்எஸ்எஸ் modi இந்த கூட்டணி வென்றதற்கும் modi மீண்டும் தனது பழைய உருவத்தையே தொடர்வதற்கும் ஆன ஒன்றா நம்ம பார்க்க முடியுது. ஒன்னே ஒண்ணு மட்டும் மாறிச்சு நீங்க பார்த்தது இந்த இந்த பவர் ஸ்ட்ரகிள்ல என்னன்னா, தேர்தலுக்கு முன்பாக modi சங் பரிவாருக்கு நேரெதிராக ஒரு கருத்தை வெளியிட்டார், modi பரிவார்னு. ஸோ இதுவரைக்கும் இந்துத்துவ அஜெண்டாவினுடைய கருத்து என்னன்னா சங் பரிவார், அது ஒரு குடும்பம், பரிவார்னா குடும்பம், ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் சங் என்கிற சங், அப்ப அந்த சங்கத்தின் குடும்பம் அப்படின்னு இருந்தாங்க எல்லாருமே. அதை ஓவர்டேக் பண்ணி modi பரிவார்னு இவர் பிரபலம் பண்ணார். இப்பொழுது அதை எடுத்து விடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். ஸோ இந்த இந்த அரசியல் தான். ஸோ ஆர்எஸ்எஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்க மட்டும்தான் ஆளு, நீங்க மட்டும்தான் கடவுளால் பிறந்தவர்கள்னு சொன்னீங்கன்னா நாங்க உங்களை எதிர்த்தும் குரல் கொடுப்போம், மக்களிடம் சலசலப்பை உருவாக்குவோம், என்னிடம் ஆயிரக்கணக்கான இயக்கங்கள் இருக்கு, தேவை ஏற்பட்டால் அதை modi க்கு எதிராகவும் திருப்புவோம் என்பதை உங்களுக்கு சிக்னல் கொடுத்து காட்டியிருக்காங்க. இது எந்த அளவிற்கு ஆழமாக வேரோடும் இந்த வித்தியாசம் என்பதை காலப்போக்கில் தான் நம்ம கவனிக்கணும். அடுத்தடுத்த நிகழ்வுகளில் தான் நம்ம அதை அசஸ் பண்ண முடியும்னு நான் நினைக்கிறேன்.
நன்றி சார். நிறைய அனுபவம் வாய்ந்த நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.